Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. இதனால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருமூர்த்தி அணையின் மொத்த கொள்ளளவு 60 அடி ஆகும். தற்போது அணையின் நீர்மட்டம் 51.79 அடியாக உள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து வேகமாக அதிகரித்து வருகிறது. இதனால் எந்த நேரத்திலும் அணை நிரம்பி உபரி நீர் திறந்துவிடப்படலாம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் பாலாற்றின் கரையோர கிராமங்களான வல்லகுண்டாபுரம், வளையபாளையம், தேவனூர் புதூர், அர்த்தநாரிபாளையம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு திருமூர்த்தி அணை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதால் பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறும் அவசர காலங்களில் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தயாராக இருக்குமாறும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். வெள்ள அபாயம் குறித்த தகவல்களை தொடர்ந்து கவனித்து வருமாறும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.